கௌதம் பிரவீன் இருவரும் நல்ல நண்பர்கள். கௌதம் தங்கைக்கு திருமணம் நிச்சயமானது. தன் தங்கையின் திருமணத்திற்கு பத்திரிகை கொடுத்து பிரவீனை முறைப்படி திருமணத்திற்கு அழைத்தான் கௌதம். பிரவீன் சந்தோஷமாக திருமண பத்திரிகை பெற்றுக்கொண்டான். திருமண நாள் நெருங்கியது. பிரவீன் கௌதமின் தங்கை திருமணத்திற்கு ஒரு தங்க மோதிரம் பரிசளிக்க வேண்டும் என்று நினைத்தான். அதற்காக நண்பர்களிடம் பண உதவி கேட்டான். ஆனால் அந்த தங்க மோதிரம் பரிசை வாங்குவதற்கு பணம் போதவில்லை. அதனால் திருமணத்திற்கு செல்ல தயங்கினான். இந்த விஷயத்தை தன் நண்பர்கள் மூலம் அறிந்த கௌதம் பிரவீனை நேரில் சந்தித்தான். என் தங்கையின் திருமணத்திற்கு நீ அகம் மலர்ந்து பரிசு கொடுப்பதை விட முகம் மலர்ந்து இனிய சொற்களால் மணமக்களை வாழ்த்தினால் போதும். அதுதான் தங்க மோதிரத்தை விட பெரிய பரிசு என்றான் கௌதம். இதைக் கேட்ட பிரவீன் மனம் நிம்மதி அடைந்தது.